பிரகாசிப்பிக்கும் இறைவார்த்தை. உமது அடியேன் மேல் உமது முகத்தை பிரகாசிக்க பண்ணி உமது பிரமாணங்களை எனக்கு போதியும். சங்கீதம் 119:135. நிலவின் வெளிச்சத்தை காணாதோர் மிக அரிதே. சிறு வயதிலேயே நிலா பார்த்து அம்மாவிடம் சோறு உண்ணாதோரும் குறைவே. அப்போது சொல்லித் தருவர் பாட்டி வடை சுடுகிறார்கள் என்பதாய். ஆனால் அதுவன்று உண்மை. நிலாவின் மீது சூரியனின் பிரகாசமே அதில் உள்ள பள்ளத்தின் ஆழத்தினை பாட்டி போன்ற வடிவத்தில் நமக்கு காட்டுகின்றது. அப்படியானால் சூரிய பிரகாசம் அதில் உள்ள மேடு பள்ளத்தினை தெளிவாய் நமக்கு காட்டுகின்றது. சங்கீதக்காரர் சங்கீதம் 119:135 உமது அடியேன் மேல் உமது முகத்தை பிரகாசிக்க பண்ணி உமது பிரமாணங்களை எனக்கு போதியும் என்கின்றார். கர்த்தருடைய வசனம் நம்மை பிரகாசிக்க பண்ணும். நமது உள்ளத்தின் சீர்மையை அதுவே வெளிப்படுத்தும். நமது தவறுகளை சுட்டி காட்டும். எனவே அவ்வெளிச்சத்தினை தினம் ஏற்க வேண்டும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பர். இருதய ஆழத்தின் இருளை வெளிக்கொணரச் செய்வது இறைவார்த்தையே. ஒளிப்படாத இடம் இருளால் ஆக்கிரமிக்கப்படுவது இயல்பே. ஒளி வரும்போது இருள் நிற்பதில்லை. ஒளி வந்து பிரகாசம் பெறா பொருள் உலகில் இல்லை. எத்தகைய பொருளாயினும் ஒளி வந்ததும் மின்னி விடுகிறது. அந்த ஒளியின் தன்மையை தன்னிலே வெளிப்படுத்துவதே அதன் காரணம். எவ்வளவு ஒளியை தன்னில் ஏற்கிறதோ அவ்வளவு ஒளியை மிளிர்கிறது. நமது உள்ளம் இறை வார்த்தைகளால் நிரம்பி வழியும் போது வாயின் வார்த்தைகள் சிறப்புமிக்கதாய் மாறுகிறது. சிறந்த வார்த்தைகள் சிறப்பான அங்கீகாரத்தை தருகிறது. பிறர் வாழ்விலும் சமூகத்திலும் நன்மையான மாற்றம் நிகழ அது காரணமாகிறது. எனவேதான் இறையடியவர் உமது பிரமாணங்களை எனக்கு போதியும் என கூறுகிறார். இந்த ஏற்பு நிலையே நமது அன்றாட தேவை. இறைவார்த்தை அடிப்படையில் வாழ்வை சீர்படுத்தி கிறிஸ்துவின் சாயலை தரித்து சுடர்களைப் போல பிரகாசிப்போம். ஜெபம். ஆண்டவரே, உம் திருவார்த்தைகள் என்னை இன்னும் சீர்படுத்தட்டும். அது சமூகத்தின் சீரமைவிற்கு காரணமாகட்டும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.